உண்மையில் இந்த சம்பவம் என்ன? திருகோணமலை கோட்டை வீதியிலுள்ள ஸ்ரீ சம்புதத்வ ஜெயந்தி போதிராஜ விகாரையே இந்த பிரச்சினைக்கு வித்திடுகின்றது. இந்த விகாரைக்கு சொந்தமானது என கூறப்படும் காணியில் கடந்த சில தினங்களாக கட்டுமான பணிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட சிலர் இதில் முன்னின்று செயற்பட்டனர். இந்த காணியில் புதிய பௌத்த அறநெறி பாடசாலை ஒன்றை நிர்மாணிப்பதற்காக விகாராதிபதி மற்றும் நிர்வாக சபையினரின் பங்கு பற்றுதலுடன் நேற்று காலை அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டதை அடுத்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கொட்டிலுக்குள் புத்தர் சிலையொன்றை வைப்பதற்கும் அவர்கள் நடவடிக்கை எடுத்தனர். இதன்போது அங்கு சென்ற போலீசார் இந்த காணியில் சட்டவிரோத கட்டடம் நிர்மாணிக்கப்படுவதற்காக கரையோர பாதுகாப்பு திணைக்களம் திருகோணமலை துறைமுக போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக அறிவித்தனர். போலீசார் குறித்த காணிக்குள் பிரவேசிப்பதற்கு இடையூறு ஏற்படுத்திய குழுவினர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
වහන්සේලා නීත්‍යානුකූල අපි නීත්‍යානුකූල වෙනවා ඒක. අපි නීත්‍යානුකූලයි මහත්තයා. අපි නීත්‍යානුකූල. ඔබතුමාලා මොනවද නීත්‍යානුකූල නෑ කියන්නේ? ඔබතුමාලා මොනවද දන්නේ? අනික ඔබතුමාලා කොහොමද මේ අවසරයක් නැතුව අනවසරයෙන් ඇතුල් වෙන්නේ? හානියක් කරන්නේ නැහැ කිසිම කෙනෙකුට කිසි දෙයකට.
பின்னர் போலீசார் புத்தர் சிலையை தற்காலிக கொட்டிலில் இருந்து அகற்றி துறைமுக போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர்.
இந்த சம்பவத்தின் போது காயம் ஏற்பட்டதாக தெரிவித்து விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வங்ச திஸ்ஸ தேரரும் மற்றுமொரு தேரரும் வைத்தியசாலைக்கு சென்ற நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன ஸ்ரீ சம்புதத்வ ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு இன்று பிற்பகல் சென்றதுடன் இதன்போது அங்கு கூடியிருந்தவர்கள் அவருக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். எவ்வாறாயினும் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலைய அதிகாரிகள் புத்தர் சிலையை ஸ்ரீ சம்புதத்வ ஜெயந்தி போதிராஜ விகாரை காணிக்கு இன்று பிற்பகல் மீண்டும் கொண்டு சென்றனர்.
இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பல்வேறு கருத்துக்களை இன்று காலை முதல் முன்வைத்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பாராளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர, சாமர சம்பத் தசநாயக்க ஆகியோரும் இதில் அடங்குகின்றனர். இவர்கள் முன்வைத்த கருத்துக்களுக்கு அரசாங்க தரப்பில் பதிலளிக்கப்பட்டது.
ඊයේ රාත්‍රියේ
நேற்றிரவு அங்கு வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை தொடர்பில் நாசகார சம்பவம் இடம்பெற்று சிலைக்கு சேதம் விளைவிக்கப்படவுள்ளதாக தகவல் கிடைத்தது. இதற்கமைய போலீசார் புத்தர் சிலையை அகற்றி பாதுகாப்பை நேற்றிரவு உறுதிப்படுத்தினர். இன்று நாம் போலீசாருக்கு ஆலோசனை வழங்கினோம். அந்த புத்தர் சிலையை மீண்டும் விகாரையில் வைக்குமாறு கூறினோம். காரணம், இன்று முதல் முறையான பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அத்துடன் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திடமிருந்து இது தொடர்பான முறைப்பாடு கிடைத்திருந்தது. அந்த இடத்தில் உணவகம் ஒன்று நடத்திச் செல்லப்படுவதாகவும் அது சட்டவிரோதமானது எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள். நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்புக்கு அமையவே நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கௌரவ சபாநாயகரே, சற்று தெளிவுபடுத்தும் வரை இருங்கள்.
අද
இன்று அந்த புனித பூமிக்குள் போலீசார் நுழைந்து புத்தர் சிலையை வைக்க வேண்டிய இடத்தை தீர்மானிக்கின்றனர். அத்துடன் அறநெறி பாடசாலை அமைக்க வேண்டிய விதம் தொடர்பாக உத்தரவிடுகின்றனர். இத்தகைய நடவடிக்கைகள் எமது சமூகத்திற்குள் இனவாத அழுத்தங்களை பிரயோகிக்க பார்த்து கொண்டிருக்கும் குழுக்கள் தேசிய ஒற்றுமைக்கு எதிராக, நாட்டில் இருக்க வேண்டிய ஒற்றுமைக்கு எதிராக செயற்படுவதற்கு தூண்டுதல் செய்வதாக அமையும் அல்லவா?
වීමක් නේද මේ සිද්ධ වෙන්නේ?
புத்தர் சிலையை கொண்டு வந்துள்ளதாக பச்சை பொய்யை கூறிவிட்டு சென்றார். போலீசாருக்கு பொறுப்பாக உள்ள அமைச்சர் கூறினாலும் இன்னமும் அந்த பிரச்சினை தீர்க்கப்படவில்லை.
බුදු පිළිමේ ආරක්ෂාවට
ஆனால் புத்தர் சிலையின் பாதுகாப்புக்காக அதனை வெளியே கொண்டு செல்லும் போது 2 தேரர்கள் வைத்தியசாலையில் உள்ளனர். போலீசார் தாக்கியுள்ளனர். புத்தர் சிலையில் பாதுகாப்பிற்காகவா சிலை அகற்றப்பட்டது? தேரர்களின் பாதுகாப்புக்காகவா அவ்வாறு செய்யப்பட்டது? அல்லது போலீசாரிடமிருந்து புத்தர் சிலையை பாதுகாக்கவா வெளியில் கொண்டு செல்லப்பட்டது என்ற கேள்விகள் எமக்கு எழுகிறது. இதனை இனவாத பிரச்சனையாக்க வேண்டாம். இதனை இனவாத பிரச்சனையாக மாற்ற வேண்டாம்.
ජාතිවාදී ආරවුලක් බවට පරිවර්තනය කරන්න එපා. කිසිවෙකුටත් අපි
எவருக்கும் இதனூடாக இனவாதத்தை தூண்டுவதற்கு இடமளிக்க மாட்டோம். அதற்கான சந்தர்ப்பம் முற்றிலும் இல்லை. வரலாற்றில் செய்தவற்றை செய்வதற்கு எவருக்கும் இடமளிக்க மாட்டோம். இதனை அரசியலுக்காக பயன்படுத்தவும் நாம் இடமளிக்க மாட்டோம். நிச்சயமாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணுவோம். சில விடயங்கள் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டுள்ளன. அதனை நாம் செய்வோம்.
ඒ වාර්තා කිරීම අපි සිද්ධ කරනවා.
බුදු පිළිමේ
புத்தர் சிலையின் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த முத்துக்குடையை இரண்டாக உடைத்து தேரர்களை தாக்கினர். அப்படி செய்யும் போது நமக்கு வலிக்காதா? போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்திருந்தால் போலீசார் விசாரணை நடத்தி தேரர்களை அழைத்து அதனை செய்திருந்தால் முடித்திருக்கும். என்ன செய்கின்றார்கள்?
இன்று எனக்கு முன்பாக பேசிய தயாசிரி ஜெயசேகர் அவர்களிடமும் ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கின்றேன். நீங்கள் அரசியல் செய்வதற்காக தயவு செய்து சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இன்று காலையிலே அரசியல் அமைப்பிலே பௌத்த மதத்துக்கு முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னார். பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளிக்க கூடாது. அது எவரா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி. ඉරිදා උදේ නිවාඩු
இது சட்டத்திற்கமைய நிர்மாணிக்கப்படும் விகாரை என்றால் தேவையான அனைத்து ஆவணங்களும் இருக்குமாயின் பிரதேச செயலாளரை சந்தித்து அதனை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை விடுமுறை நாளில் வந்து அடிக்கல் நாட்டி ஞாயிற்றுக்கிழமை இரவு விகாரை அமைத்து இரவு 9:30 மணிக்கு புத்தர் சிலை வைக்கப்படுகிறது என்றால் புரியவில்லையா? இதில் ஏதோ ஒன்று உள்ளதென்று. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கூட்டத்திற்கு முன்னதாக இதனை செய்துள்ளார்கள் என நினைக்கின்றேன். நாமல் ராஜபக்சவிற்கும் கூறுகின்றேன். அவர் இந்த சந்தர்ப்பத்தில் இங்கில்லை. நவம்பர் 21ஆம் தேதி கூட்டத்திற்கு மக்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டுமாயின் வேறு விடயங்களை செய்யுங்கள். சட்டவிரோத செயல்களை செய்து இனவாதத்தை நாட்டில் தூண்ட வேண்டாம்.
නීති විරෝධී දේවල් කරලා.
අධිකරණ අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා
நீதி அமைச்சின் செயலாளரின் ஆலோசனைக்கு அமைவாகவே நான் பேசுகின்றேன். குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையின் 106வது சரத்தின் கீழ் போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டுள்ளதாக அவர் தெளிவாக கூறுகின்றார். அவ்வாறு விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் நாம் விவாதிக்க முடியாது. இந்த பிரச்சினை தெஹிவளையிலும் வந்தது. தெஹிவளை சம்பவம் மிகவும் தெளிவானது. நாம் ஆட்சிக்கு வர முன்னதாக இடம்பெற்ற சம்பவம். ஆனால் நாம் வந்த பின்னர் அந்த புத்தர் சிலை மீண்டும் வைத்தனர். திருடிச் சென்ற திருடனே சிலையை மீண்டும் கொண்டு வந்து வைத்துள்ளார். இதனை எப்படி இனவாதம் மதவாதத்துடன் தொடர்புபடுத்துவது என பார்க்கின்றனர். மிகவும் மோசமான நிலைக்கு செல்கின்றது. ஆகவே உடனடியாக தலையிட்டு இதனை நிறுத்துமாறு கூறுங்கள்.
මැදිහත් වෙලා මේක නතර කරන්න කියලා.
ගරු ඇමතිවරුනි,
நீங்கள் சிரித்தாலும் கௌரவ அமைச்சர்களே, நான் இன்று உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். இந்த நாட்டின் பண்பாட்டிற்கு நீங்கள் சவால் விடுகின்ற ஒவ்வொரு நொடியிலும் நினைவிற்கொள்ளுங்கள். இந்த நாட்டு மக்கள் எவ்வித இன மத பேதமும் இன்றி உங்களுக்கு எதிராக எழுச்சி பெறுவார்கள். விரைவில் எழுச்சி பெறுவார்கள். அதனை நினைவிற்கொள்ளுங்கள். நாட்டிலுள்ள தேரர்களை தாக்கி இதனை செய்ய முடியும் என நினைக்க வேண்டாம்.
වැඩේ කරන්න පුළුවන් කියලා.
ව්‍යවසායකත්වයේ රාජ්‍යයක් ගොඩනැග
தொழில் முயற்சி அரசாங்கம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் கதைப்பவர்கள் கடந்த காலங்களில் தொழில் முயற்சி அரசை உருவாக்க முயற்சிக்கவில்லை என்பதை நாம் அறிவோம். அலைவரிசைகள் ஊடாக அவர்கள் இன்று அதனை செய்கின்றனர், அன்றும் செய்தனர். அவர்களுக்கு லாபம் மாத்திரமே தேவை. நாடு எங்கு சென்றாலும் பரவாயில்லை. நாட்டின் தேசிய ஒற்றுமை தொடர்பில் எவ்வித உணர்வும் இல்லை. இலங்கையின் பிரதிநிதித்துவம் தொடர்பில் கதைத்தார். அந்த பிரதிநிதித்துவம் காரணமாக இருக்கலாம், இலங்கையர் என்ற உண்மையான உணர்வு காரணமாக இருக்கலாம். கொரோனா காலத்தில் அந்த உணர்வுகள் முற்றி பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து வருமானம் தேடும் நிலைக்கு சென்றது. நாடு என்ற ரீதியில் முன்னோக்கி செல்லும் பயணத்தில் எமக்கு சமாதானம் நிச்சயமாக தேவை.
අපට සාමය අත්‍යවශ්‍ය සාධකයක්.
முன்னிலை சோசலிச கட்சியினர் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினர். திருகோணமலை மற்றும் கிழக்கு மக்களின் காணி உரிமைகளுக்காக முன்னிலை சோசலிச கட்சி கடந்த காலங்களில் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றது.
මේ කියන සිද්ධස්ථානයේ අපිට මේ භූමිය.
இந்த சம்பவம் இடம்பெற்ற காணி தொடர்பில் நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியுடன் இங்குள்ள மத வழிபாடுகள் தொடர்பான செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டு இந்த காணிக்கான உரிமையை விட்டு அருகிலிருந்த தேரர் ஒருவர் கைவிட்டு சென்றார். இவ்வாறு விட்டு சென்று இதனை ஜூஸ் பார் ஒன்றுக்காக வாடகைக்கு விட்டனர். பின்னர் இதில் ஜூஸ் பார் ஒன்றை நடாத்தி சென்றனர். அவ்வாறு நடாத்தி செல்லும் போது கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இதற்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். இவ்வாறு வழக்கு தொடுத்து இந்த இடத்தினை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து இந்த இடம் இல்லாமல் போகும் என்று தெரிந்ததும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் இந்த காணியின் உரிமை இல்லாமல் போகும் என அறிந்த தேரர்கள் உடனடியாக இந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும் என தீர்மானிக்கின்றனர். இந்த காணியை கைப்பற்றுவதற்காக அல்லது அதன் உரிமையை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்வதற்காக புத்தர் சிலையை கொண்டு வந்து இந்த இடத்தில் தமது உரிமைகளுக்காக போராடினர். நாம் ஒன்றை தெளிவாக கூறுகின்றோம். இதனுடன் தொடர்புடைய சில பிக்குகள் ஆங்காங்கே நாடு முழுவதும் சென்று இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சி செய்தனர். அதனால் இங்கும் அந்த தேவை இருந்தது. தமிழ் சிங்கள இனவாத பிரச்சினையை தூண்டுவதற்கான முயற்சிகள் இங்கு இடம்பெற்றன. இதற்குள் நுழைந்து சிங்கள தமிழ் பிரச்சினையை தூண்டுவதற்கான தேவை எவருக்காவது இதில் உள்ளது. அதே போன்று இன்னும் ஒரு பக்கமும் இதில் உள்ளது. எமக்கு தெரியும், நுகேகொடவில் பேரணியொன்றை முன்னெடுப்பதற்கு நாமல் ராஜபக்சவினர் முயற்சிக்கின்றனர். அதனால் நாமல் ராஜபக்சவினருக்கு எங்காவது பற்றி எறிய வேண்டும். தங்களுடைய நெருப்பு பற்றி எறிய எங்கேயாவது எண்ணெய் ஊற்ற வேண்டும். நாங்கள் முன்பு பார்த்தோம், நாமல் ராஜபக்சவினருக்கு அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டிய தேவை இருந்த போது எமக்கு தெரியும், அவர்கள் மீது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான குற்றச்சாட்டு உள்ளது. இந்த தாக்குதலில் அவர்களுக்கு தொடர்பு உள்ளது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற மிலேச்சத்தனமான தாக்குதலை முன்னெடுத்து அதனூடாக அதிகாரத்தை பெற இருந்தவர்கள் நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் தீப்பந்தத்தை ஏற்றி மீண்டும் தமது பேரணிகளுக்கு மக்கள் கூட்டத்தினை அழைப்பதற்கு நினைக்காமல் இருக்க முடியாது.
அதனால் இனவாத பிரச்சினை எங்கேனும் பற்றி எறிவதை அவர்கள் விரும்புகின்றனர். இது வெறுமனே தனி ஒரு சம்பவம் இல்லை. விகாரை ஒன்றின் காணியை இல்லாமல் ஆக்குவதற்கான செயற்பாடும் இல்லை. இதில் ஜூஸ் பார் ஒன்றை அமைக்க சென்று அதில் விகாரையை அமைக்க சென்று அதில் விகாரையை அமைத்து காணி உரிமைகளை பெற்றுக்கொண்ட ஒரு செயற்பாடு மாத்திரமே நடைபெற்றுள்ளது. அதனால் இனவாத பிரச்சினையை தூண்டாமல் இந்த இனவாத செயற்பாட்டிற்கு இடம் வழங்காமல் இருப்பதற்கு நாங்கள் உறுதியாக உள்ளோம். இவ்வாறு 2-3 தனியான செயற்பாடுகள் ஆங்காங்கே இடம்பெற்றால் மீண்டும் அதனை இனவாத செயற்பாடாக மாற்றுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
රාජපක්ෂලා. ඉතින් නාමල් රාජපක්ෂලාට මේ කොහෙන් හරි ඉන්ධන ඕනේ. කොහෙන් හරි තෙල් ඕනේ මේගොල්ලන්ට තමන්ගේ ගින්න අවුලව ගන්න.
மக்களின் விருப்பத்திற்கு பொறுப்பு கூறும் மக்கள் அதிகாரம் எனும் தலைப்பில் மக்கள் அதிகாரம் கட்சியினர் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
<laughs> ඒවා ඉතින් මෙහෙමයි. ඕවා
இவ்வாறான விடயங்கள் காலத்திற்கு காலம் முன்னெடுக்கப்படுகின்றன. இது மிகவும் உணர்வு பூர்வமானது. போலீசாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் இவ்வாறான பிரச்சனையை கையாள தெரியாமல் உள்ளனர். இவ்வாறான பிரச்சனை ஏற்படுகின்ற போது எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் அரசாங்கம் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இவைகள் பொறிகள். விலங்குகளை பிடிக்க வேண்டுமாயின் பொறிகளை அமைக்க வேண்டும். பொறிகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு விலங்குகள் தெரிந்திருக்க வேண்டும். அது ஒரு பொறி, இது பொறி என்பதனை அரசாங்கம் அறிந்திருக்க வேண்டும். விலங்குகள் பொறியில் சிக்கிய பின்னர் சத்தமிடுவதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. இந்த பொறிகள் ஊடாக மதத்தை அழிப்பதற்காகவே இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவ்வாறு தானே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. பௌத்த மதத்தை அழிப்பதற்கான சதி இருப்பதாக சிலர் கூறுவதை நான் பார்த்தேன். அந்த சதித்திட்ட கதையை நாளாந்தம் கூறுகிறார்கள். அவ்வாறு பௌத்த மதத்தை அழிக்க முடியுமானால் எங்கேனும் இருக்கின்ற புத்தர் சிலையை நீக்கினால் பௌத்த மதம் பலவீனமாக வேண்டும் அல்லவா? இவற்றை நான் அப்படியே நினைக்கின்றேன். நான் அரசாங்கத்தையே கூறுவேன். இவற்றை முன்னரே அறிந்து கொள்ள வேண்டும். புத்தர் சிலை பற்றிய பிரச்சனை ஒன்று வருவதென்றால் அது அரசாங்கத்திற்கான பொறி என்பதனை முன்னரே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வு ரீதியான பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்வது, இவை பற்றியே சிந்திக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன். அவ்வாறு இல்லாவிட்டால் எந்த நாளும் இவ்வாறான பொறிகளில் சிக்க நேரிடும்.
හිතන්නේ ඒ කියන්නේ මේවා ගැන තමයි කල්පනා කරන්න ඕනේ. එහෙම නැත්නම් හැමදාම මේ උගුල් වල පැටලෙනවා.